PALLAVAS KARTHIKEYAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வன்னியர் சங்கம் மாநாடு கண்டிப்பா இங்க வந்து இங்க பல பேருக்கு வந்து வயிற்று எரிச்சல் தான் ஏற்படுத்திருக்கு நம்ம சொல்லி ஆகணும். கண்டிப்பா அந்த மாநாடை பார்த்து கதறி கொண்டிருக்கின்ற அனைவருக்குமே ஆஹ் ஒரு டப்பாலாம் இல்லை, பத்து டப்பாக்கு மேல போயிட்டு ஜெலிசில் வாங்கி தான் கொடுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த மாநாட்டுக்கு வந்த கூட்டங்களும், அதுக்கப்புறம் வந்து இப்ப அந்த ரோட்ல பாத்தீங்கன்னா அந்த ரோடு ஃபுல்லா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டர் கிட்ட அந்த வாகன நெரிசலுங்கிறது தொடர்ச்சியா இருந்துகிட்டு தான் இருந்தது. இந்த நெரிசல் பாத்தீங்கன்னா இரவு மூன்று மணி நான்கு மணி வரைக்கும் தொடர்ந்து தான் இருந்தது. அந்த அளவுக்கு மாநாட்டுக்கு வந்த லட்சக்கணக்கான தொண்டர்கள் வந்து ஒரு பிரமிப்பை தான் இந்த மாநாட்டுக்கு ஏற்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லி ஆகணும். கண்டிப்பா இது வந்து மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே வந்து நினைச்சு பார்த்திருப்பானா இவ்வளவு கூட்டம் வந்திருக்குன்னு கண்டிப்பா அவரே வந்து நினைச்சு பார்த்திருக்க மாட்டாரு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை தான் இந்த மாநாட்டுக்கு வந்து கொடுத்திருக்காங்கன்னு சொல்லி ஆகணும். சமூக நீதியை வலியுறுத்தி சித்திரை முழு நிலவு வன்னியர் பெருவிழா அப்படிங்கிற ரீதியில நடத்தப்பட்ட இந்த மாநாட்டோட வெற்றிங்கிறது கண்டிப்பா தமிழக அரசியல் காலத்துல ஒரு விதமான ஒரு பிரமிப்பை தான் ஏற்படுத்தியிருக்கு ஆஹ் அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக இந்த மாநாட்டை முன்வைத்து தற்போது இருக்கிற அனைத்து கூட்டணி கணக்குகள் பார்த்தா எல்லாமே வந்து அப்படியே தலைகளா மாறுது மாறுது. ஒரு பக்கம் திமுக கூட்டணியை சார்ந்தவர்கள் அனைவருமே கதறிட்டு இருக்கானுங்க. இன்னொரு பக்கம் தமிழ் தேசிய பேரெல்லாம் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க இங்க வந்து முற்போக்கு போற அந்த போலி போராளியை பாத்தீங்கன்னா எல்லாருமே க எப்படின்னா எப்படி சொல்றது, அவனோட வயித்தெரிச்சல வந்து அந்த அளவுக்கு நல்லாவே தெரியுது, என்னடா இது இவ்வளவு கூட்டம் வந்துச்சேன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து ஒரு முகிலன்னு ஒரு ஒரு நாதாரி பையன் இருக்கான். ஆஹ் கூட்டம் வந்து பதினஞ்சாயிரத்துக்கு மேலாம் வராதுங்கன்ட்டு தூக்கு மாட்டி செத்துட்டானா இல்ல உயிரோட இருக்கானான்னு தெரியல அந்த நாதாரி பையன்லாம். லட்சக்கணக்கான தொண்டர்கள் ஆஹ் உண்மையில ஒரு பிரமிப்பை தான் இந்த மாநாடு வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம ஆஹ் சோசியல் மீடியால வந்து உக்காந்துட்டு இந்த மாநாட்டை பத்தி குறை சொல்லி, அதாவது ஜாதி வெறி பிடிச்சவனுங்க அது மாதிரிலாம் குறை சொல்லிட்டு இருக்கிறதுல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த வன்னியர் சங்கம் தான் இப்ப இருக்கிற நடைமுறையில இருக்கிற ஆறு விதமான இட இடஒதுக்கீடு உருவாக்குறதுக்கு காரணமாக அமைந்தது, அடிகோலாக அமைந்தது அது பார்த்தா இந்த வன்னியர் சங்கம் தான். எம்பிசிக்கான இருபது சதவீத இடஒதுக்கீடு நூத்தி பதினஞ்சு சாதிகளை வந்து இப்ப பயன்படுத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆஹ் மத்திய மருத்துவ தொகுப்புல எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு வந்து இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அமல்படுத்தியது பாமக, இந்த வன்னியர் சங்கம் தான். அது மூலம் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி மாணவர்கள் வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூணாயிரம் மாணவர்கள் வந்து படிச்சுட்டு வெளியே வராங்க. இப்ப இந்தியா முழுக்க நட நடைமுறையில் இருக்கிற இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் அதை வந்து நடைமுறைப்படுத்த வைத்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா பாமக, இந்த வன்னியர் சங்கம் தான். சமூக நீதிக்காக தன்னுடைய முழு முதல் கடமையும் ஆஹ் அதுக்கு மட்டும் இல்ல தன்னுடைய தியாகத்தையும் செய்தது யாரும் பார்த்தா இந்த வன்னியர் சங்கம் தான். வேற ஏதாவது ஒரு நீங்க பாருங்களேன், ஏதாவது போராட்டத்துல சமூக நீதிக்காக இடஒதுக்கீடுக்காக உயிரிழந்த கட்சியோ சமுதாயமோ வேற தமிழ்நாட்டிலேயோ இல்லை இந்தியாவிலேயோ வேற ஏதாவது இருக்கான்னு பாருங்களேன், தேடி பார்த்தா கூட இருக்காது. உயிர் தியாகம் செய்த, சமூக நீதிக்காக உயிர் தியாகம் செய்த ஒரு இயக்கம் எதுனா வன்னியர் சங்கம் தான். உங்களுடைய வயிற்று எல்லாம் போயிட்டு வேற எங்கேயாச்சும் காமிங்க. உங்களால பாராட்டுவதற்கு மனசு இல்லைன்னா கூட சரி, தூற்றுவதற்கான வாய்ப்பு வந்து ஏற்படுத்தாதீங்க. அதுக்கப்புறம் மாநாட்டுக்கு வந்த பல இடங்கள்ல வந்து குப்பை கொட்டிட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து சோறுலாம் கீழே போட்டானுங்க அப்படின்னு போட தெரிஞ்ச இந்த மீடியாக்காரங்களுக்கு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களே களத்தில் இறக்கி அது எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணாங்க. இதை பத்தி பேசினாங்களான்னு பார்த்தா இங்க பேசுறது நிறைய சொற்பம் தான். நெகட்டிவை வந்து ஆயிரம் பேர் பேசினாங்கன்னா பாசிட்டிவா நடந்த ஒரு விஷயத்த வந்து அஞ்சு பேர் கூட பேசல. இதெல்லாம் உங்களோட வன்மத்தோட வெளிப்பாடு தானே. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயம் சொல்லி ஆகணும். அதுக்கப்புறம் வந்து மாநாட்டிற்கு வர முடியாம தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா பல கிலோமீட்டர் தூரம் வந்து நின்று இருந்தாங்க. கண்டிப்பா அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவுல ஒரு வருத்தத்தை தான் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆஹ் மாநாட்டுக்கு வந்து ஆசையாசையா வந்திருப்பீங்க. கொஞ்சம் சீக்கிரமா வந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா மாநாட்டு திடல் உள்ள போயிருக்கலாம். ஆஹ் நீங்க லேட்டா இருந்ததால டிராபிக்ல வந்து மாட்டிக்கிட்டீங்க. அது மட்டும் இல்லாம முழுக்க முழுக்க காவல்துறையோட சதி தான் நம்ம சொல்லி ஆகணும். ஒரு குறிப்பிட்ட ரோட்ல மட்டும் தான் நீங்க போகணும் அப்படிங்கிற ரீதியில வந்து அவங்க அமைச்சதால அந்த ரோட்ல இருந்து ஃபுல்லா டிராபிக் ஆகணுன்றதுக்கான காரணம் அதுதான். திருப்பூர் போற ஒரு மெயினான ரோடு இருக்கு. அந்த ரோட்டுல நீங்க வண்டி விட்டு இருந்தீங்கன்னா இன்னும் டிராபிக், இன்னும் மாநாட்டுக்கு வர கூட்டம் வந்து நிறைய வந்திருக்கும். அந்த பக்கம் விட்டாங்கன்னு பார்த்தா விடலை. இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் வந்து நம்ம இந்த மாநாட்டுல நடந்த காவல்துறையோட சதியா சொல்றதா, அப்படி இல்லைன்னா அரசோட சதியா, இல்ல மாநாட்டுக்கு வந்து கூட்டம் அதிக அளவுல சென்று விடக்கூடாது அப்படிங்கிற ரீதியில வந்து பண்ணப்பட்ட சதியான்னு சொல்லிட்டு இதெல்லாம் நம்ம விவாதிக்க வேண்டியது வந்து அதிகமாகவே இருக்கு. கண்டிப்பா அதுக்கப்புறம் வந்து மாநாட்டுல வந்து சின்ன ஒரு அசம்பாவிதம் கூட நடக்கவே இல்லை. ஆஹ் கண்டிப்பா அது வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியாக தான் பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் மாநாட்டுக்கு வந்த இரண்டு தொண்டர்கள் மட்டும் வர வழியிலே இறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கும் வந்து கட்சி சார்பா நிதி உதவி, அதுக்கப்புறம் அன்புமணி அவர்களே போய் நேரெல்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஆஹ் கண்டிப்பா இது ஒரு நல்ல விஷயமா தான் பார்க்கப்படுகிறது. ஆஹ் உண்மையிலுமே இந்த மா வன்னியர் சங்க மாநாட்டோட வெற்றி ஆஹ் கண்டிப்பா சமூக நீதி கிடைச்ச மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியாக தான் பார்க்கப்படுகிறது. கண்டிப்பா மீண்டும் இந்த மாதிரியான ஒரு மாநாடு வந்து தமிழ்நாட்டுல நடத்தணும்னா கண்டிப்பா அது வந்து வன்னியர் சங்கத்தால தான் இந்த மாநாட்டோட வெற்றியை வந்து அவங்களால மட்டும் தான் முறியடிக்க முடியும் அப்படிங்கிற ரீதியில தான் சொல்லணும். கண்டிப்பா பார்ப்போம், ஆஹ் அடுத்த மாநாடு வந்து இது மாதிரி ஆச்சு பிரம்மாண்டமா போடுறாங்களான்ட்டு. இந்த காணொலி குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. ஆஹ் இந்த மாநாட்டு மூலியமா உங்களுக்கு நடந்த அனுபவங்களையும் நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. அதை பத்தி பேசுவோம். நன்றி, வணக்கம் மக்களே.